வணக்கம் நேயர்களே, A Q S E Group YouTube சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். தமிழகத்தில் கொள்முதல் செய்யப்பட்ட கொப்பரை தேங்காய் விலை நிலவரங்களை பற்றி இப்போது பார்க்கலாம். இந்த தகவலை அனைவருக்கும் பகிரவும். நாமக்கல்லில் ஆயிரத்தி எட்நூறு கிலோ கொப்பரை விற்பனையானது. ஒரு கிலோ கொப்பரை குறைந்தபட்சம் எழுபத்தி இரண்டு ரூபாய் முதல் அதிகபட்சம் ஒரு கிலோ எண்பது ரூபாய் வரை கொள்முதல் செய்யப்பட்டது. திருச்செங்கோட்டில் ஐநூற்றி தொண்ணூறு கிலோ கொப்பரை விற்பனையானது. ஒரு கிலோ கொப்பரை குறைந்தபட்சம் அறுபத்தி ஐந்து ரூபாய் முதல் அதிகபட்சம் ஒரு கிலோ எழுபத்தி எட்டு ரூபாய் பத்து காசுகள் வரை ஏல முறையில் கொள்முதல் செய்யப்பட்டது. நத்தம் கமிட்டியில் மூணாயிரம் கிலோ கொப்பரை விற்பனையானது. ஒரு கிலோ கொப்பரை குறைந்தபட்சம் எழுபது ரூபாய் முதல் அதிகபட்சம் ஒரு கிலோ தொண்ணூறு ரூபாய் வரை ஏலத்தில் கொள்முதல் செய்யப்பட்டது. ஸ்ரீமுஷ்ணம் கமிட்டியில் எழுநூற்றி எழுபது கிலோ கொப்பரை விற்பனையானது. ஒரு கிலோ கொப்பரை குறைந்தபட்சம் எழுபது ரூபாய் பதினைந்து காசுகள் முதல் அதிகபட்சம் ஒரு கிலோ எழுபத்தி ஏழு ரூபாய் ஐம்பத்தி எட்டு காசுகள் வரை ஏலத்தில் கொள்முதல் செய்யப்பட்டது. வெள்ளக்கோவில் கமிட்டியில் தொண்ணூறாயிரத்தி இருநூத்தி தொண்ணூறு கிலோ கொப்பரை விற்பனையானது. ஒரு கிலோ கொப்பரை குறைந்தபட்சம் அறுபத்தி ஒன்பது ரூபாய் தொண்ணூறு காசுகள் முதல் அதிகபட்சம் ஒரு கிலோ எண்பத்தைந்து ரூபாய் அறுபது காசுகள் வரை ஏலத்தில் கொள்முதல் செய்யப்பட்டது. வேலூர் கமிட்டியில் எட்நூத்தி நாற்பது கிலோ கொப்பரை விற்பனையானது. ஒரு கிலோ கொப்பரை குறைந்தபட்சம் அறுபது ரூபாய் பத்து காசுகள் முதல் அதிகபட்சம் ஒரு கிலோ எழுபத்தி இரண்டு ரூபாய் அறுபத்தைந்து காசுகள் வரை கொள்முதல் செய்யப்பட்டது. இது போன்ற விவசாய விளைபொருட்களின் விலை நிலவரங்களை தொடர்ந்து பெற எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்த பின் அருகில் இருக்கும் பெல் ஐக்கானை பிரஸ் செய்து கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.